ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு சாப்டர் முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாப்டரில் எடுத்த உடனே உனக்கு வந்து டூ மார்க் சம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தேன்னா, லாப நட்ட அறிக்கை தயாரிக்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம்னா நமக்கு வந்து அந்த பிஸ்னஸ் லாபமாக இருக்கா அல்லது லாஸில் போகுதான்னு தெரிகிறது எதில் அப்படின்னா இந்த கால்குலேஷனில் தான் தெரியும். ஸோ இதுதான் லாப நட்ட அறிக்கை தயாரிக்கிறது. இது ஃபார்மட் இருக்குது. இந்த ஃபார்மட்டை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த சம் வந்து டூ மார்க் சம் கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட் எடுத்தோம்னா இவ்வாண்டின் இறுதி முதல், ஓகே, ஒரு வருஷத்தோட இறுதியாக இருக்கிற முதல் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். அடுத்து அவ்வாண்டுகளின் எடுப்பு. எடுப்பு அப்படின்னா என்னதுமா, நம்ம கொண்டு வந்த முதல்ல இருந்து எடுக்கக்கூடிய பணத்துக்கு பேர் தான் எடுப்புன்னு சொல்லுவோம். அந்த ஆண்டில் நீ ஒரு பிஸ்னஸுக்குன்னு கொண்டு வந்த பணத்துலேருந்து எவ்வளவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி பார்த்து இது ரெண்டையும் டோ கூட்டி போட்டோம்னா நமக்கு ஒரு அமௌண்ட் வரும். சரியா? அதுக்கடுத்து கழிக்க இவ்வாண்டின் கொண்டு வந்த கூடுதல் முதல். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கும் போது நம்ம வந்து ஒரு அமௌண்ட் இருந்திருக்கும், இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட் கொண்டு வந்திருக்கலாம். இல்லை ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அதிகமாக போட்டிருக்கலாம். ஸோ அதை தான் சொல்கிறாங்க. அதை என்ன செய்யணுமா, கழிக்க அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல், கூடுதல் முதலை மைனஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய ஆன்சருக்கு பேர் சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல். அந்த சரி சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல்னு சொல்கிறது ஃபார்ம அந்த அது ஹெட்டிங், சைடு ஹெட்டிங்கில் போடுறது. சரியா? இந்த ஆன்சருக்குரிய ஹெட்டிங். அதுக்கடுத்து கழிக்க தொடக்க முதல், க மொத மொதல் கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா பணம், அதையும் மைனஸ் பண்ணால் அந்த ஆண்டோட லாபமாக நட்டமாக நம்ம பிஸ்னஸ்ன்னு சொல்கிறது தெரியும். இதுதான் இது ஃபார்மட். இந்த ஃபார்மேட்டை நம்ம படிச்சுட்டு அடுத்தடுத்து சம் போடும்போது உனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன படிக்கணும், இறுதி முதல் கூட்டுக எடுப்பு, க ஒரு ஆன்சர் கிடைக்குதா? அதுக்கடுத்து கழிக்க கூடுதல் முதல், அதுக்கடுத்து சரிக்கட்டப்பட்ட அந்த ஆன்சருக்கு பேர் சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல், கழிக்க தொடக்க முதல், அதுக்கடுத்து கிடைக்கக்கூடிய ஆன்சருக்கு பேர் இவ்வாண்டில் லாபம் அல்லது நட்டம். இப்போ எடுத்துக்காட்டு ஒன்றாவது சம் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், லாபம் அல்லது நட்டத்தை கணக்கிடவும். சரியாம்மா? இப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மேட்டில் படித்த மாதிரி அப்படியே இருக்குமா? இருக்காது, மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக நீ இந்த ஃபார்மேட்டை மனப்பாடம் பண்ணியிருந்தால் இங்கே கொடுத்துருக்கிற நம்பரை அதில் வந்து அப்ளை பண்ணி நம்ம சம் போடலாம். பின்வரும் விவரங்களிலிருந்து லாபம் அல்லது நட்டத்தை கணக்கிடவும். ஆண்டு தொடக்கத்தின் முதல், ஆண்டு தொடக்கம்னா என்னது?
தொடக்க முதல். ஓகேயா? ஆண்டு தொடக்கத்தில் முதல்னா என்னம்மா? தொடக்க முதல். அது மாதிரி கொடுக்காம வெறும் டேட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒன்றாந்தேதியில் ஆரம்பிச்சிருந்தாலே என்னவா இருக்கும்? அது தொடக்க முதலாக இருக்கும். ஆண்டு இறுதியின் முதல் முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு இறுதின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இறுதி முதல் கொடுத்துருந்தா நம்ம இறுதி முதல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, மேலே இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்போ பதினாறுனா தொடக்கம், பதினேழுனா இறுதி. சரிதானா? அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல், கூடுதல் முதல்னா பிஸ்னஸுக்கு கொண்டு வந்திருக்கிற பணம்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாண்டின் எடுப்பு, அந்த ஆண்டில் எடுத்தது எவ்வளவு அப்படின்னு சொல்லி இங்கே அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. தொடக்க முதல் ரெண்டு லட்சம், இறுதி முதல் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், கூடுதல் முதல் எழுபதாயிரம், அவ்வாண்டின் எடுப்பு நாற்பதாயிரம். இப்போ இதை வந்து நம்ம சம்மா பார்க்கலாமா? ஓகே, நீ சம்மா பார்த்தேன்னா மிஸ் அதுக்கு முன்னாடியே உங்களுக்காக எழுதி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், இந்த நம்பரை போட்டு அப்ளை பண்ணால் உனக்கு தெரியும். இப்போ பார்க்குறீங்க எடுத்துக்காட்டு ஒன்றாவது சம்மு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு சம் போடும்போதும் ச நம்மளுடைய ஹெட்டிங் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு எப்போ முடியுதுமா, ஒரு இறுதி ஆண்டு எப்போ முடியுது? முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு. அதனால தான் நம்ம போட்டிருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கான லாபம் அல்லது நட்ட அறிக்கை. ஓகேயா? இறுதி முதல் போட்டிருக்கோம். மொத மொதல் நம்ம என்ன படித்தோம்? ஃபார்மட் மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கேன். இறுதி முதல் அவ்வாண்டு கூட்டுக அவ்வாண்டின் எடுப்புக்கள், கழிக்க அவ்வாண்டில் கொண்டு வரப்பட்ட கூடுதல் முதல், அதுக்கடுத்து கிடைக்கிற ஆன்சருக்கு பேர் சரி கட்டப்பட்ட முதல், அதுக்கடுத்து கழிக்க தொடக்க முதல், அவ்வாண்டின் லாபம். இது வந்து ஃபார்மட்டு. இந்த ஃபார்மட்டை மாற்றாமல் என்ன நம்பர் வேணாலும் கொடுக்கட்டுமே, நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஃபார்மட்டை மாற்றாமல் எழுதிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நம்பரை அதில் அப்ளை பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இங்கே என்ன இருக்குது? இறுதி முதல் கொடுத்துருக்காங்க. கணக்கில் இறுதி முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதனால நம்ம என்ன செய்கிறோமா, இங்கே வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எழுதுகிறோம். எழுதியாச்சா? அதுக்கடுத்து எடுப்புக்கள். அப்படி எடுத்து என்ன பிறகு கூட்டுக அவ்வாண்டின் எடுப்புக்கள் இருக்குது. எடுப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாற்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல நாற்பதாயிரம் போட்டுக்க. சரியா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறேன்னா, அவ்வாண்டின் தொடக்க தொடக்கத்து முதல் தொடக்க முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? தொடக்க முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தேன்னா ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு லட்சத்தை என்ன செய்யுமா, இங்கே எழுதிரு.
எழுதிட்டிங்களா? அதுக்கடுத்து அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல். கூடுதல் முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுபதாயிரம் கொடுத்துருக்காங்க. சம் போடுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடு. கணக்கில் எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? நாலு நாலு கொடுத்துருக்காங்களா? நாலும் நம்ம எழுதிட்டோமா? இனிமேல் நம்ம சம்முக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தோன்னா இறுதி முதல் கூட்டுக எடுப்பு. அப்போ ரெண்டையும் என்ன செய்யணும்ப்பா? கூட்டணும். கூட்டினா எவ்வளோ வரும்? மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் போட்டாச்சா? அதுக்கடுத்து கழிக்க, எதை கழிக்கணும்? கூடுதல் முதலை கழிக்கணும். அப்போ மூணு லட்சத்து தொண்ணூறாயிரத்துலேருந்து எழுபதாயிரத்தை கழிச்சா எவ்வளோ கிடைக்குமா? மூணு லட்சத்தி இருபதாயிரம். சரியா? ஓகே, இப்போ மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து இதை என்ன செய்யணுமா? கழிக்க தொடக்க முதல். தொடக்க முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தை மைனஸ் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஓகே, இது வந்து லாபம். எப்படி மிஸ் லாபம்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த நம்பர் பெரிய நம்பர், புரியுதா? என்ன சரி கட்டப்பட்ட இறுதி முதல் பெரிய நம்பரும் தொடக்க முதல் சின்ன நம்பர், அதாவது மூணு லட்சத்தி இருபதாயிரத்தை விட ரெண்டு லட்சம் கம்மி தானே, அது மாதிரி இருந்தால் அது வந்து என்னதுமா? லாபம். ஓகேயா? புரியுதா? ஓகே, தேங்க்யூம்மா.